Friends, welcome to Jaya's Garden. ரொம்ப நாளாக வருத்தப்பட்டேன், ஐயோ இந்த பூக்களை உங்ககிட்ட காமிக்கவே முடியல, நான் சொல்கிற நேரத்தில் அவள் பூக்க மாட்டேங்கிறா, நைட்டு பூக்கிறா, வந்து பார்க்குறப்ப வாடிடுறா, இப்படி பல புலம்பல்களுக்கு இடையில் இன்றைக்கி என்னமோ தெரில இவளுக்கு என் மேலே ஒரு பரிதாபம் வந்துருச்சு. இவளுக்கு நம்ம பூ தரணும்னு. எவ்வளோ அழகாக பூத்திருக்கா பாருங்களேன். இவ்வளோ அழகாக பூத்து நானே இன்றைக்கி தாங்க இவளை பார்த்துருக்கேன். அழகி இவள் தான் ஒரிஜினல் நாட்டு செம்பருத்தி. இதுலேருந்து விதைகள் வரும்போது உங்களுக்கு நான் கண்டிப்பாக தரேங்க. எல்லார் வீட்லேயும் இது இருக்கணும். டீ போட்டு குடித்தா ரொம்பவே நல்லதுன்னு சொல்கிறாங்க. பட் நிறைய பூக்கும்போது டீ போட்டுக்கலாம். இந்த மாதிரி அழகாக நீ என்றைக்கு வரையோ அன்றைக்கி தான் நான் டீ போட்டு குடிப்பேன். நிறைய பேர் வந்ததுக்கப்புறம் இன்றைக்கி நம்ம காலையில் செம்பருத்தை டீயும் சங்குப்பூ டீயும் குடித்தாச்சு. ஸோ இது வேணாம். இவ்வளோ அழகாக இருக்கா பாருங்களேன், என்ன ஒரு அழகு, ச்சே ரசிச்சுட்டே இருக்கலாம் போல இருக்குது. கலர் பாருங்கள், அழகான ஒரு மெரூன் கலருங்க. நல்லா இருக்கல்ல, சூப்பராக இருக்கல்ல, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, bye.